பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஐந்து, இறை வார்த்தை பத்து. ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர், மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோனுக்கு வருவர். அவர்கள் முகம் என்றும் உள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும். அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள். துன்பமும் துயரமும் பறந்தோடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்களை தேடி வந்து நிறைவான உள்ளத்தோடு ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இர இழந்த சமாதானத்தை மீண்டும் தருவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர். இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களோடு கூட குடியிருக்க வந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் யாருமே கைவிடப்படுவது இல்லை. உம்மீது விசுவாசம் கொண்டு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரலை கேட்டு ஓடோடி வந்து அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய நிறைவுள்ள உண்மையான தெய்வமாய் இருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய தேவைகளை சந்தித்து அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து நீர் எங்களோடு வழி நடந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்து உமது கிருபையினாலும் உமது வல்லமையினாலும் தாங்கி பலவீனத்தோடு இருந்த வேளையிலே பலவீனத்தை அப்புறப்படுத்தி திடப்படுத்தும் ஆவியை கொடுத்து நோய்வாய்ப்பட்டு இருந்தவர்களை தொட்டு குணமாக்கி அற்புதம் செய்தவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட நீர் எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீர். எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுத்து மேன்மையாக வைக்க எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்காக உமக்கு நன்றி. இதுவரை எங்களை ஏமாற்றி எங்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உமது வழியில் நடக்க பல வகையான சோதனைகள் வரக்கூடிய நேரத்திலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோமை, போற்றுகின்றோமை, புகழுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
நாங்கள் அனைவரும் பாவிகள் சுவாமி, நாங்கள் அனைவரும் சோதிக்கப்படுகிறோம் சுவாமி. உறுதியற்றவர்களாக வாழ்ந்து சாத்தானுடைய கரத்தில் விழுந்து சிந்தனையினாலும் சொல்லாலும் செயலாலும் நடத்தையினாலும் பாவம் செய்து ஆண்டவரே உம்மை வேதனைப்படுத்திய நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுக்காக கத்செமனிலே ரத்தம் சிந்தினீரே, எங்களுக்காக கல்வாரி பாதையிலே அடித்து நொறுக்கப்பட்டீரே. ஆண்டவரே, போலியான குற்றங்கள் சுமத்தப்பட்ட வேளையிலும் நீர் அமைதியாக இருந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் இந்த கல்வாரி பாதையை நோக்கி சுமந்து சென்றும் வேதனையோடும் கண்ணீரோடும் அந்த சிலுவையிலே உம்மை ஒப்பு கொடுத்தீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த சிலுவையில் தொங்கிய நேரத்திலும் கூட உம்மை நோக்கி மன்றாடிய அந்த கள்வனுடைய பாவங்களை மன்னித்து இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி விண்ணக ஆசீர்வாதத்தையும் விண்ணகத்தில் ஒரு இடத்தையும் நீர் கடைசி நேரத்திலும் கூட கொடுத்தமைக்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே கள்வர்களாக இருக்கின்றோம், ஏமாற்று பேர் வழியாக இருக்கின்றோம், மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம், அவதூறாக பேசி இருக்கின்றோம், கெட்ட வார்த்தைகள் பேசி இருக்கின்றோம், குடிவெறிக்கு அடிமையாய் இருக்கின்றோம், புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருந்து ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த அழகான ஆசீர்வாதமான உடலை வருத்தி கொண்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறோம் சுவாமி. இவை அனைத்தும் பாவத்தினால் வந்த விளைவுகள் தான் என்பதை அறிந்து கொண்டு ஆண்டவரே பாவத்தை விட்டு வெளியே வரவும், கெட்ட சிந்தைகளை விட்டு வெளியே வரவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் உம்மை போல மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் இல்லை தகப்பனே. நீரே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருந்து உற்ற நண்பராக இருந்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு பேசி எங்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாங்கள் ஒவ்வொரு நாளுமை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பெரியவரே, பரிசுத்தரே, உமக்கே எல்லா ஸ்தோத்திரங்களையும் செலுத்துகிறோம் சுவாமி. அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை நோக்கி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். தாய்மார்கள் தந்தைமார்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன். என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார். என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். என் ஆண்டவர் என்னை தாங்கிக் கொள்வார். என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு புதியதாக அந்த நாளை ஆரம்பிப்பேன். என் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையிலே, ஏழைகளுக்கு நீர் அரணாய் இருக்கின்றீர், வறியவனுக்கு அவன் துன்பத்தில் உறைவிடம் நீரே, புயற் காற்றில் புகலிடமாகவும் கடும் வெப்பத்தில் குளிர் நிழலாகவும் திகழ்கின்றீர் என்று. ஆம் தகப்பனே, நீரே ஏழைகளுக்கு அரணாக இருக்கின்றீர், உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அரணாக இருக்கின்றீர். இந்த நாளில் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எடுத்து மாற்றி அவர்களுக்கு உறைவிடம் அமைத்து தரக்கூடிய உன்னத தகப்பனாக இருக்கின்றீர். காற்றிலும் புயலிலும் ஆண்டவரே வேதனையிலும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடும் காற்றை அப்புறப்படுத்தி அவர்களுக்கு புகலிடமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீரே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நிழலாக இருக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கலிபோர்னியா நகரத்திற்காகவும் லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்திற்காக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, கடும் காட்டு தீயினாலும் புயல் காற்றினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நகரத்தை நீர் தொடுவீராக ஆண்டவரே. இந்த நாளிலே நல்ல மழையை பொழிந்து அந்த தீயை அணைத்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து யார் யாரெல்லாம் இந்த நாளிலே அந்த தீயை அணைக்க பாடுபட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பி அவர்களை திடப்படுத்தி உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. இயற்கை அனைத்தும் உமது கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதை உணர்கின்றோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், புயல் காற்றினாலும் காட்டு தீயினாலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே தகப்பனே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீர் ஆண்டவரே. பல நோய்களை அன் மருத்துவர்களால் மட்டுமே குணப்படுத்த முடியும், பல நோய்களை மருத்துவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. எப்படிப்பட்ட நோயினால் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்று அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஏழை எளிய மக்களுக்கு பணம் கூட இல்லை தகப்பனே, மருத்துவமனைக்கு செல்ல துன்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களை கருணை கண் பார்த்து இந்த நாளிலே அவர்களை தொட்டு நீர் குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேரத்திலே ஆண்டவரே, இந்த நாளிலே அற்புதங்களை செய்திடுவீராக.
இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.